Good evening teachers. இது உங்கள் Teachers Care Academy Kanchipuram. இன்று நடந்து முடிந்த யூஜிடிஆர்பியினுடைய கட்டாய தமிழ் தகுதி தேர்வு கேட்கப்பட்ட வினாக்களுடைய விடைகளை தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம் டீச்சர்ஸ். யூஜிடிஆர்பிக்கென்றே நம்ம டிசிஏவில் தனித்துவமான கட்டாய தமிழ் தகுதி தேர்வுக்கென்றே பல ஆசிரியர் வல்லுநர்களால் இயற்றப்பட்ட அந்த புத்தகத்தினுடைய அடிப்படையில் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்கலாம் டீச்சர்ஸ். கட்டாய தமிழ் தகுதி தேர்வுக்கென்றே நம்ம டிசிஏவில் ஆசிரியர்களுடைய வல்லுநர் குழுவோட அமைக்கப்பட்ட அந்த புத்தகம் நிறைய பேருக்கு இலவச இணைப்பாக நம்ம டிசிஏ கொடுத்தது. அது மட்டுமல்ல, சில பேர் ஆன்லைனில் புக் பண்ணி இந்த புத்தகத்தை முழுமையாக வாங்கினாங்க. அந்த அடிப்படையில் இந்த கட்டாய தமிழ் தகுதி தேர்வில் இந்த புத்தகத்தில் இன்று நடைபெற்ற யூஜிடிஆர்பியில் எத்தனை வினாக்கள் இடம்பெற்றிருக்கிறது அப்படின்னு நீங்கள் ஒரு வினா கேட்டிங்கன்னா, முப்பது வினாக்கள் இடம்பெற்றிருந்த இன்றைய கட்டாய தமிழ் தகுதி தேர்வில் நம்ம டிசிஏ மெட்டீரியல் ரெஃபரன்ஸில் எவ்வளோ வினாக்கள் இடம்பெற்றது பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு வினாக்கள் இடம்பெற்றிருக்கு டீச்சர்ஸ். Very very important. நம்ம டிசிஏவில் நிறைய பேர் புத்தகத்தை வாங்கி பயன்படுத்துபவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பயனுள்ளதாக இருந்திருக்கிறது. முப்பது வினாக்களில் இருபத்தி ஏழு வினாக்கள் டைரெக்டாகவே நம்ம டிசிஏவினுடைய கட்டாய தமிழ் தகுதி தேர்வில் இடம்பெற்றிருக்கு டீச்சர்ஸ். சரிங்க சார், மூன்று வினாக்கள் எப்படி சார் இருக்குது, அடுத்த மூன்று வினாக்கள் எப்படி சார் கேள்வி கேட்டிருந்தாங்க, இந்த புத்தகத்தில் இருக்கா இல்லை எப்படி சார் அப்படின்னு நீங்கள் ஒரு வினா கேட்டிங்கன்னா, இருபத்தி ஏழு வினாக்கள் நேரடி வினாக்களாக இடம்பெற்றிருந்தது. மூன்று வினாக்கள் பார்த்திங்கன்னா மறைமுக வினாக்களாக இடம்பெற்றிருக்கிறது. ஆனால் அந்த வினாக்களும் நம் டிசிஏனுடைய மெட்டீரியலே இடம்பெற்றிருக்கு டீச்சர்ஸ். அதையும் நம்ம வந்து பேஜ் வைஸாக கண்டிப்பாக பார்க்க போகிறோம் டீச்சர்ஸ். அது மட்டும் இல்லாமல் இன்னும் நடைபெறக்கூடிய இன்னும் நடைபெற் எதிர்பார்த்துருக்கக்கூடிய நம்ம தேர்வுகள்லாம் நிறைய இருக்குது. பிஜிடிஆர்பி, அடுத்தது டிஎன்பிஎஸ்சி, இந்த தேர்வுகள்லாம் கூட இந்த கட்டாய தமிழ் தகுதி தேர்வு மிக பயனுள்ளதாக இருக்கும் டீச்சர்ஸ். கண்டிப்பாக நீங்கள் இந்த கையேடை உங்களுடைய இல்லத்தில் இருந்ததுன்னு சொன்னால் கண்டிப்பாக இந்த கட்டாய தமிழ் தகுதி தேர்வை கண்டிப்பாக எளிமையாக வெல்லலாம் டீச்சர்ஸ். அந்த அடிப்படையில் நாம் இந்த வீடியோவில் இன்று நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நடைபெற்ற யூஜிடிஆர்பியில் கட்டாய தமிழ் தகுதி தேர்வில் முப்பது வினாக்கள் இடம்பெற்றிருக்கிறது. இந்த முப்பது வினாக்களில் நம்ம டிசிஏ மெட்டீரியல் ரெஃபரன்ஸ்லேருந்து இருபத்தி ஏழு வினாக்கள் இடம்பெற்றிருக்கு டீச்சர்ஸ்.
தொடக்கத்துலேருந்து வரிசையாக இந்த வினாக்களையும் விடைகளையும் நம்ம வந்து அனலைஸ் பண்ணி பார்க்கலாம் டீச்சர்ஸ். கட்டாய தமிழ் தகுதி தேர்வு பார்த்திங்கன்னா தேர்வு எழுதிட்டு வந்த அனைவருமே நிறைய கால்ஸ் வந்தது நம்ம டிசிஏவுக்கு. சார் இந்த புத்தகத்துலேருந்து வினாக்கள் இடம்பெற்றது அப்படின்னு சொல்லி தொடர்ந்து கால்ஸ் வந்துகிட்டே இருக்குது டீச்சர்ஸ். அந்த அடிப்படையில் கட்டாய தமிழ் மொழி தேர்வில் முப்பது வினாக்கள் கேட்டாங்கன்றதை நம்ம வந்து தெரியும். அந்த அடிப்படையில் ஒன்று முதல் இருபது வினாக்கள் பகுதி ஆ இடம்பெற்ற இடம்பெற்றிருந்த முப்பது வினாக்களில் ஒன்று முதல் இருபது வினாக்கள் வரைக்கும் மதிப்பெண் எவ்வளோ சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டு மதிப்பெண்கள். இருபத்தி ஒன்று முதல் முப்பது வரைக்கும் மதிப்பெண்கள் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்று முதல் முப்பது வரைக்கும் ஒரு மதிப்பெண்கள் வினாக்கள் அப்படின்றது நமக்கு ஆல்ரெடி தெரியும். அந்த அடிப்படையில் இந்த முப்பது வினாக்களை இரண்டு பிரிவாக பிரித்து இந்த இரண்டு பிரிவிலையும் மதிப்பெண்களை பிரிச்சிருக்காங்க. அப்போது ஒன்று முதல் இருபது வினாக்களுக்கு இரண்டு மதிப்பெண்ணும், இருபத்தொன்று முதல் முப்பது வினாக்களுக்கு ஒரு மதிப்பெண்களும் இடம்பெற்றிருக்கிறது. அந்த அடிப்படையில் நம்ம டோட்டலாக முப்பது வினாக்களுமே நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த முப்பது வினாக்களில் முழுமையாக இருபத்தி ஏழு வினாக்கள் நம்ம டிசிஏ மெட்டீரியல்லேருந்து இடம்பெற்றிருக்கு டீச்சர்ஸ். வரிசையாக நம்ம வந்து ஒவ்வொரு வினாவாக பார்க்கலாம் டீச்சர்ஸ். தொடக்கத்தில் முதல் வினா பாருங்கள் டீச்சர்ஸ். முதல் வினா, வஞ்ச புகழ்ச்சி அணிக்கு பொருத்தமான குறளை கண்டறிக அப்படின்னு வினா கேட்டிருக்காங்க. இந்த வினாவுக்கான விடை நம்ம டிசிஏ மெட்டீரியல் ரெஃபரன்ஸில் பார்த்தீங்கன்னா பாருங்கள் டீச்சர்ஸ், கயமை என்ற ஒரு அதிகாரத்தில் தேவர் அணையர் கயவர் அவரும் தாம் மேவன செய்தொழுகலான் இந்த குறள் கொடுத்துருக்காங்க. இந்த குறளுக்கு கீழே பார்த்தீங்கன்னா வஞ்ச புகழ்ச்சி அணி அப்படின்னு சொல்லி இடம்பெற்றிருக்கு டீச்சர்ஸ். இப்போது குறள் கொடுத்து அதற்கான விளக்கம் கொடுத்து அதில் இடம்பெற்றுள்ள அணியும் கொடுத்துருக்காங்க. நம்ம டிசிஏ மெட்டீரியல் ரெஃபரன்ஸில் பேஜ் நம்பர் ஒன் நைன்டி நைனில் இருக்குது டீச்சர்ஸ். இப்போ இந்த வினாவில் வஞ்ச புகழ்ச்சி அணிக்கு பொருத்தமான குறள் அப்படின்னு சொல்லும்பொழுது ஆப்ஷன் ஏ என்பது தான் சரியான விடை டீச்சர்ஸ். தேவர் அணையர் கயவர் அவரும் தாம் மேவன செய்தொழுகலான் என்பது சரியான விடை. அடுத்த வினா பார்க்கலாம் டீச்சர்ஸ். முதல் வினா நாம் இடம்பெற்றதை பார்த்தோம். பேஜ் நம்பர் ஒன் நைன்டி நைனில் நம்ம தமிழ்மொழி இலக்கிய திறனறி தேர்வு இந்த புத்தகத்தில் நமக்கு வந்து page number one ninety nine பேஜில் இந்த வினாவும் விடையும் இருக்குது டீச்சர்ஸ். அடுத்தது இரண்டாவது வினா, பொறுத்துக. பாருங்கள் டீச்சர். ஃபர்ஸ்ட் ஒன், வினையடி விகுதியுடன் சேர்வது என்ன அப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்ட் ஒன் கேட்டிருக்காங்க. ரெண்டாவது பாருங்கள், விகுதி பெறாத வினை பகுதி என்னன்னு கேட்டிருக்காங்க. மூன்றாவது சான்று மட்டும் கொடுத்துருக்காங்க, கேடு சூடு என்பது சான்று மட்டும் கொடுத்துருக்காங்க. நான்காவது எண் காலம் இடம் பால் உணர்த்தாமல் வருவது எதுன்னு கேள்வி கேட்டிருக்காங்க. இது சரியான ஆப்ஷன் நம்ம வந்து பார்க்க போகிறோம் டீச்சர்ஸ். வினையடி விகுதியுடன் சேர்வது அப்படின்னு பார்த்தீங்கன்னா விகுதி பெற்ற தொழிற்பெயர். அப்போது இதுதான் வந்து ஃபஸ்ட். அடுத்தது விகுதி பெறாத வினை பகுதி எதுன்னு பார்த்தீங்கன்னா முதல்நிலை தொழிற்பெயர். அடுத்தது கேடு சூடு என்பது மூன்றாவதுக்கு முதல் நிலை திரிந்த தொழிற்பெயர். நான்காவது எண், காலம், இடம், பால் உணர்த்தாமல் வருவது அப்படின்னா கேட்டிருக்காங்க. இதுக்கான விடை தொழிற்பெயர். அப்போது இந்த வரிசை முறை என்பது சரியானது. அப்போது ஏ என்பது தான் சரியானது டீச்சர்ஸ். அப்போது ரெண்டு மூன்று ஒன்று ஐந்து என்கிற இந்த வரிசை முறை என்பது சரியான விடை டீச்சர்ஸ். இந்த வினாவும் விடையும் நம்ம டிசிஏ தமிழ்மொழி இலக்கிய திறனறி தேர்வில் இடம்பெற்றிருக்கு டீச்சர்ஸ். பேஜ் நம்பர் சிக்ஸ்டி த்ரீல இடம்பெற்றிருக்கு, பார்க்கலாம் டீச்சர்ஸ். பாருங்கள், முதல் பொறுத்துகளை முதல் என்ன பார்த்தோம்? வினையடி விகுதியுடன் சேர்வது. பாருங்கள், வினை அடியுடன் விகுதி சேர்வது எதுன்னு பார்த்தீங்கன்னா விகுதி பெற்ற தொழிற்பெயர். இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் ஆப்ஷனாக பார்த்தோம். ரெண்டாவது விகுதி பெறாத வினை பகுதி எதுன்னு கேட்டாங்க. பாருங்கள், விகுதி பெறாமல் வரக்கூடிய வினை பகுதி இது ரெண்டாவதாக பார்த்தோம். அதாவது முதல் நிலை தொழிற்பெயர் ரெண்டாவது ஆப்ஷன். மூன்றாவது கேடு சூடு என்பது. பாருங்கள் டீச்சர்ஸ், கேடு சூடு என்பது முதல் நிலை தெரிந்த தொழிற்பெயர், மூன்றாவது பொறுத்துக. நான்காவதாக நம்ம வந்து பார்த்தோம் என்னன்னு பார்த்தோன்னா எண், காலம், இடம், பால் உணர்த்தாமல் வருவது. பாருங்கள், எண், இடம், காலம், பால் ஆகியவற்றை குறிப்பாகவோ வெளிப்படையாகவோ உணர்த்தாமல் வருவது தொழிற்பெயர் அப்படின்றத நாலாவது ஆப்ஷனை பார்த்துருக்கோம் டீச்சர்ஸ். இந்த நான்குமே இடம்பெற்றிருக்கிறது நம்ம டிசிஏனுடைய மெட்டீரியல் டீச்சர்ஸ். அடுத்தது மூன்றாவது வினா பாருங்கள் டீச்சர்ஸ். மூன்றாவது வினா, துள்ளாத சீர்கள் தாழ்வாக வரும் யாப்பின் ஓசை யாதுன்னு கேட்டிருக்காங்க. இது சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா வஞ்சிப்பா. துள்ளாத சீர்கள் தாழ்வாக வரும் யாப்பின் ஓசை என்னன்னு கேட்டிருக்காங்க. இந்த வினாவும் விடையும் பார்த்தீங்கன்னா நம்ம டிசிஏ மெட்டீரியல் ரெஃபரன்ஸில் பேஜ் நம்பர் நைன்டி ஒன்லேயே இருக்குது டீச்சர்ஸ். பாருங்கள் டீச்சர்ஸ், சீர்தோறும் துள்ளாது தூங்கி வரும் ஓசை தாழ்ந்தே வருவது அப்படின்னு சொல்லி தூங்கலோசைன்னு கொடுத்துருக்காங்க டீச்சர்ஸ். நமக்கு தெரியும் தூங்கலோசை எதற்குரியது அப்படின்றது நமக்கே தெரியும், வஞ்சிப்பாவுக்கு உரியது. அதுவே துள்ளல் ஓசைனா கலிப்பாவுக்குரியது, அகவல் ஓசைனா அகவற்பாவுக்குரியது, செப்பல் ஓசைனா வெண்பாவிற்குரியது. அப்போது வஞ்சிப்பாவிற்கு உரிய ஓசை துள்ளு தூங்கலோசை, இந்த தூங்குழலோசை தான் எப்படி வருமா? துள்ளாத சீர்கள். இங்கே பாருங்கள், சீர்தோறும் துள்ளாது தூங்கி வரும் ஓசை தாழ்ந்தே வருவது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ சரியான விடை வஞ்சிப்பா என்பது தான் சரியான விடை டீச்சர்ஸ். அடுத்து நான்காவது வினா பார்க்கலாம் டீச்சர்ஸ். பொறுத்துக கேட்டிருக்காங்க. வரிசைப்படி நம்ம வந்து பார்க்கலாம் டீச்சர்ஸ். பிழையா நன்மொழி அது எந்த இலக்கியத்தில் இடம்பெற்றிருக்குன்னு கேட்டிருக்காங்க. பிறர் நோயும் தம் நோய் போல் எந்த இலக்கியத்தில் இடம்பெற்றிருக்குன்னு கேள்வி கேட்டிருக்காங்க. செல்வத்து பயனே என்பது எந்த இலக்கியத்தில் கேள்வி கேட்டிருக்காங்க. நன்றும் தீதும் ஆய்தலும் என்ற தொடர் எந்த இலக்கியம் அப்படின்னு சொல்லி வரிசையாக பொறுத்துக்க சொல்லியிருக்காங்க டீச்சர்ஸ். இந்த அடிப்படையில் நாம் வந்து பார்க்கும்பொழுது இது சரியான வரிசை முறை எது சார் அப்படிங்கிற ஒரு வினா கேட்டிங்கன்னா, பிழையா நன்மொழி அப்படின்னு எந்த இலக்கியம்னா நற்றிணை ஆப்ஷன் ஒன். இப்போது நற்றிணை இந்த இலக்கியத்தில் தான் பிழையா நன்மொழி என்ற ஒரு தொடர் இடம்பெற்றிருக்கிறது. அடுத்தது பிறர் நோயும் தம் நோய் போல் எந்த இலக்கியம் பார்த்திங்கன்னா கலித்தொகையில் இடம்பெற்றிருக்கிறது. அடுத்தது செல்வத்து பயனே ஈதல் என்பது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா புறநானூரில் இடம்பெற்றிருக்கு டீச்சர்ஸ். செல்வத்து பயனே ஈதல். நான்காவது நன்றும் தீதும் ஆய்தலும் என்ற தொடர் பார்த்திங்கன்னா மதுரை காஞ்சியில் இடம்பெற்றிருக்கு டீச்சர்ஸ். அந்த அடிப்படையில் பாருங்கள், அஞ்சு நாலு ரெண்டு ஒன்று இந்த வரிசை முறை என்பது சரியான வரிசை முறை டீச்சர்ஸ். நம்ம டிசிஏ மெட்டீரியல் ரெஃபரன்ஸில் இந்த வினாவும் விடையும் இருக்குது டீச்சர்ஸ். அதை நம்ம வந்து பார்க்கலாம் டீச்சர்ஸ். இந்த வினாவும் விடையும் பார்த்தீங்கன்னா பேஜ் நம்பர் ஐம்பத்தி ஒன்றில் இடம்பெற்றிருக்கு டீச்சர்ஸ். பாருங்கள் டீச்சர்ஸ், ஐம்பத்தி ஒன்று, ஐம்பத்தி ரெண்டு, ஐம்பத்தி மூன்று இந்த மூன்று பக்கங்களிலும் இந்த வினாவும் விடையும் இருக்குது. பொறுத்துக அப்படின்றதுனால முதலாவது பிழையா நன்மொழி அப்படின்றத பாருங்கள். பிழையா நன்மொழி என்பது நற்றிணையில் இடம்பெற்றிருக்கிறது. இது வந்து முதலாவது. இரண்டாவது பாருங்க, பிறர் நோயும் தம் நோய் போல். பிறர் நோயும் தம் நோய் போல் போற்றுவது எந்த இலக்கியம் கேட்டிருக்காங்க? கலித்தொகை. இது இரண்டாவது. மூன்றாவது செல்வத்து பயனே ஈதல். பாருங்க, செல்வத்து பயனே ஈதல் புறநானூறு. இது வந்து மூன்றாவது பொறுத்துக பொறுத்துகளை இடம்பெற்றிருக்கு. நான்காவது நன்றும் தீதும் ஆய்தலும் என்பது பார்த்தீங்கன்னா பாருங்கள், நன்றும் தீதும் ஆய்தலும் என்பது மதுரை காஞ்சியில் நான்காவது பொறுத்துகவாக இடம்பெற்றிருக்கு டீச்சர்ஸ். இந்த நான்குமே நம்ம டிசிஏனுடைய மெட்டீரியல் ரெஃபரன்ஸில் இருக்குது டீச்சர்ஸ். அடுத்தது ஐந்தாவது வினா. ஐந்தாவது வினா பாருங்கள் டீச்சர்ஸ். கிடந்த என்ற சொல்லின் பகுபத உறுப்பிலக்கணம் தருக அப்படின்னு சொல்லி வினா கேட்டிருக்காங்க. இந்த வினாவுக்கான விடை அப்படின்னு நம்ம வந்து பார்க்கும்பொழுது கிடந்த என்பது ஆப்ஷன் டி தான் வந்து சரியான ஒரு விடையாக இருக்கும் டீச்சர்ஸ். கிட இத்து இந்து தாவ இத்து ப்ளஸ் ஆ அப்படின்னு பிரிக்கலாம். கிடந்த என்பது இந்த வினாவுக்கான விடை ஆப்ஷன் டி. இந்த வினாவுக்கான பொருத்தமான ஒரு விடை நம்ம டிசிஏ மெட்டீரியல் ரெஃபரன்ஸில் இருக்குது. நம்ம முப்பது வினாக்களில் இருபத்தி ஏழு இடம்பெற்றிருக்கு. மற்ற மூன்றுகள் வந்து மறைவான விடைகளாக நேரடி விடை இல்லாமல் ஒரு இன்டைரக்ட் கொஷினாக இருக்குன்றதை பார்த்தோம். அந்த அடிப்படையில் இந்த மூன்று வினாக்களில் இது ஒரு வினா டீச்சர்ஸ். கிளர்ந்த என்பது நம்ம டிசிஏ மெட்டீரியல் ரெஃபரன்ஸில் இருக்குது. பாருங்கள், கிளர்ந்த இந்த வினா எவ்வாறு பகுபத உறுப்பிலக்கணம் பிரிக்கப்பட்டிருக்கிறதோ அதே போல தான் இந்த வினாவுக்கான விடையும் அதே மாடலில் பிரிக்கின்ற முறை தான் டீச்சர்ஸ். இந்த வினாவுக்கான விடை ஆப்ஷன் டி. அடுத்த வினா பார்க்கலாம் டீச்சர்ஸ். இந்த வினாவுக்கான விடை மாடல் நம்ம வந்து நம்ம டிசிஏ மெட்டீரியல் ரெஃபரன்ஸில் பேஜ் நம்பர் ஒன் எயிட்டி த்ரீல இருக்குது டீச்சர்ஸ். அடுத்து ஆறாவது வினா பார்க்கலாம் டீச்சர்ஸ். விடுபட்ட சொற்களை கண்டுபிடிக்கவும் அப்படின்னு சொல்லி வினா அமைச்சிருக்காங்க. இந்த வினாவில் பார்த்தீங்கன்னா திருக்குறள் இடம்பெற்றிருக்கு. மேலே நான்கு சீர், கீழே மூன்று சீர் இருக்குது. இந்த மூன்று சீரில் மேலே இருக்கக்கூடிய நான்கு சீரில் மூன்று சீர் மட்டும் கொடுத்துருக்காங்க, ஒரு சீர் கொடுக்கல. கீழே இருக்கக்கூடிய மூன்று சீரில் இரண்டு சீர் மட்டும் கொடுத்துருக்காங்க, ஒரு சீர் கொடுக்கல. அந்த அடிப்படையில் இந்த விடுபட்ட சொற்களை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. இரத்தலும் ஈதலே போலும் கரத்தல் கனவிலும் தேற்றாதார் மாட்டு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்போது சரியான வினா அமைப்பு முறை பார்த்தீங்கன்னா சி என்பது தான் சரியான விடை டீச்சர்ஸ். ஆறாவது வினாவுக்கான விடை சி. நம்ம டிசிஏ மெட்டீரியல் ரெஃபரன்ஸில் பேஜ் நம்பர் டூ டூ சிக்ஸில் இடம்பெற்றிருக்கு டீச்சர்ஸ். பார்க்கலாம் பாருங்கள். டூ டூ சிக்ஸில் நான்காவது குறளாக இரவு என்னும் அதிகாரத்தில் இடம்பெற்றிருக்கு. கடைசியாக கொடுத்துருக்காங்க, இரத்தலும் ஈதலே போலும் கரத்தல் கனவிலும் தேற்றாதார் மாட்டு என்பது. இந்த குறளும் அந்த குறளுக்கான விளக்கமும் அணியும் கொடுத்துருக்காங்க டீச்சர்ஸ். அடுத்தது நம்ம ஏழாவது வினா பார்க்கலாம் டீச்சர்ஸ். செந்தாமரை இந்த சொல்லின் சரியான புணர்ச்சி விதிகள் தேர்ந்தெடுக்கவும் கேட்டிருக்காங்க. நம்ம முப்பது வினாக்களில் மூன்று வினாக்கள் இடம்பெற்றல இது இரண்டாவது வினா டீச்சர்ஸ். இது வந்து இந்த வினாவுக்கான ஒரு இன்டைரக்ட் கொஷினாக இருக்குது. செந்தமிழ் அப்படின்ற சொல் நம்ம வந்து கட்டாய தமிழ் தகுதி தேர்வு புத்தகத்தில் இருக்குது. இங்கே செந்தாமரைன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ செந்தாமரை என்பதும் செந்தமிழ் என்பதும் புணர்ச்சி விதிகள் பார்த்தீங்கன்னா ஒரே புணர்ச்சி விதி தான். அந்த அடிப்படையில் இங்கே ஒப்புமைப்படுத்தி கொடுத்துருக்காங்க. சொற்களை மாற்றிருக்காங்க, செந்தமிழ் கொடுக்காம செந்தாமரை கொடுத்துருக்காங்க. அப்போ இதுக்கான சரியான விடை அப்படின்னு பார்க்கும்பொழுது இருபோதல் இனமிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடுங்குளிர் அப்படின்றது நமக்கு தெரியும். கடுமை ப்ளஸ் குளிர் பிறகு இனமிகள் என்னும் விதிப்படி இங் தோன்றியது. அதனால் ஈறுபோதல் இனமிகள் என்பது இந்த இடத்துல சரியான விடை அல்ல.
ஆதி நீடல் அப்படின்னு சொன்னால் நமக்கு தெரியும் பைந்தமிழ். அப்போது ஆதி நீடல் என்கிற விதிப்படி இந்த பைந்தமிழ் என்ற சொல் பிரிந்திருக்கு. அதனால் இந்த ஆப்ஷனும் இல்லை. தன்னொற்று இரட்டித்தல் அந்த ஒரு சான்று நமக்கு வந்து எல்லாருமே படிச்சிருப்போம், வெற்றிலை. அதனால் இந்த வினாவுக்கான விடை இது அல்ல. கடைசி பாருங்கள், ஈறுபோதல் முன்னின்ற மெய்த்திரிதல் என்பதுதான் சரியான விடையாக இந்த செந்தாமரையை புணர்வதற்கான சொல்லாக இருக்கிறது. செம்மை ப்ளஸ் தாமரை தான் செந்தாமரை. அப்போ அந்த அடிப்படையில் ஈறுபோதல் என்னும் விதிப்படி மை விகுதி கெட்டது. பிறகு முன்னின்ற மெய்த்திரிதல் என்னும் விதிப்படி இம் கெட்டு இந்து தோன்றி செந்தாமரை என்று புணர்ந்தது தான் இது சரியான ஒரு விடை. அடுத்தது எட்டாவது வினா பார்க்கலாம் டீச்சர்ஸ். எட்டாவது வினா, முரண்படு மெய்மை என்ற சொல் உணர்த்துவது யாதுன்னு கேட்டிருக்காங்க. சரியான விடையை காண்க அப்படின்னு சொல்லி இந்த வினாவை அமைச்சிருக்காங்க. நம்ம டிசிஏ மெட்டீரியல் ரெஃபரன்ஸில் பேஜ் நம்பர் ஹண்ட்ரடில் இந்த வினாவும் விடையும் இருக்குது. சரியான விடை என்ன சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முரண்படாதது போல் முரண்படுகிற மெய்மை என்பது தான் இந்த வினாவுக்கான விடை. பார்க்கலாம் டீச்சர்ஸ், நம்ம டிசிஏ மெட்டீரியல் ரெஃபரன்ஸில் பாருங்கள். முரண்படாத சொல்லையும் முரண்படாத மெய்மையை சொல்லுவது முரண்படு மெய் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது முரண்படாதது போல முரண்படுகிற மெய்மை தான் இந்த வினாவுக்கான விடையாக பேஜ் நம்பர் நூறில் இந்த வினாவும் விடையும் இருக்குது டீச்சர்ஸ். அப்போது முரண்படாதது அப்படின்ற ஒரு கான்செப்ட் மட்டும் நமக்கு வந்து ஆப்ஷன் பியை நம்ம வந்து தேர்ந்தெடுக்கலாம் டீச்சர்ஸ். ஆப்ஷன் பி தான் இந்த வினாவுக்கான சரியான விடை. அடுத்தது ஒன்பதாவது வினா பார்க்கலாம் டீச்சர்ஸ். இந்த வினாவும் விடையும் நம்ம டிசிஏ மெட்டீரியல் ரெஃபரன்ஸில் பார்த்தீங்கன்னா பேஜ் நம்பர் நைன்ட்டி ஒனில் இருக்குது டீச்சர்ஸ். பாருங்கள், பொறுத்துக்கு கேட்டிருக்காங்க, அசைகள் கொடுத்துருக்காங்க, அதற்கான வாய்ப்பாடு கேட்டிருக்காங்க. நேர் நேர் நிறை என்னன்னு கேட்டிருக்காங்க முதலாவது. இரண்டாவது நிறை நிறை நேர் என்னன்னு கேட்டிருக்காங்க. மூன்றாவது நிறை நேர் நேர் என்னன்னு கேட்டிருக்காங்க. நான்காவது நேர் நிறை நிறை என்னன்னு கேட்டிருக்காங்க. சரியான வரிசைப்படியான வாய்ப்பாடு என்னன்னு கேட்டிருக்காங்க டீச்சர்ஸ். அந்த அடிப்படையில் நம்ம வந்து இந்த வினாவுக்கான விடையை பார்க்கலாம் டீச்சர்ஸ். பாருங்கள், நேர் நேர் நிறை அப்படின்னு சொன்னால் நமக்கு வந்து நேர் நேர் அப்படின்னு சொன்னால் தேமான்றது தெரியும். நிறைன்றது முடிஞ்சதுனால தேமாங்கனி என்பது தான் சரியான ஆப்ஷன் ஃபஸ்ட்டுக்கு. அப்போது தேமாங்கனி என்பது ஃபஸ்ட் ஒன் ஆப்ஷன். அடுத்தது பாருங்கள், நேர் சீர்னு கொடுத்துருக்காங்க. அப்போது நிறை நிறை கருவிலன்றது நமக்கு தெரியும். அப்போது இறுதி சீராக நேர் இருந்ததுனால அது காய்ச்சீர். அப்போது கருவிலங்காய் என்பது சரியான ஒரு விடை டீச்சர்ஸ். அடுத்தது நிறை நேர். நிறை நேர்னால் நமக்கு என்னன்னு தெரியும், புளிமா. இறுதி சீர் நேர் இருப்பதனால அதுவும் காய்ச்சீர் தான், புளிமாங்காய். அப்போது நிறை நேர் நேர் என்பது புளிமாங்காய் என்பது சரியான ஆன்சர் டீச்சர்ஸ். அடுத்தது நேர் நிறை நிறை கொடுத்துருக்காங்க. நேர் நிறைனா கூவிலம், நேர் நிறை அப்படின்னு சொன்னால் நமக்கு தெரியும் நேர் நிறை கூவிலம். இங்கே நிறை கொடுத்ததுனால கூவிலங்கனி என்பது தான் சரியான ஆப்ஷன். அப்போ அந்த அடிப்படையில் கூவிலங்கனி என்பது சரியானது டீச்சர்ஸ். அந்த வரிசை முறை நம்ம வந்து பார்த்திங்கன்னா மூன்று நான்கு ஒன்று மூன்று நான்கு ஒன்று இரண்டு என்பது தான் இந்த வரிசை முறை தான் சரியானது டீச்சர்ஸ். அப்போது மூன்று நான்கு ஒன்று இரண்டு என்பது அடிப்படையில் ஆப்ஷன் டி என்பது சரி டீச்சர்ஸ். நம்ம டிசிஏ மெட்டீரியலில் பேஜ் நம்பர் நைன்ட்டி ஒனில் இருக்குது டீச்சர்ஸ். பாருங்கள், முதலாவது என்ன கேட்டிருக்காங்க? நேர் நேர் நிறை, நேர் நேர் நிறை. பாருங்கள், சரியான ஆன்சர் கொடுத்துருக்காங்க. அடுத்தது நிறை நிறை நேர். பாருங்கள், நிறை நிறை நேர் கருவிலங்காய். அடுத்தது பாருங்கள், நிறை நேர் நேர் புளிமாங்காய். அடுத்து இறுதி பாருங்கள், நேர் நிறை நிறை கூவிலங்கனி, நேர் நிறை நிறை கூவிலங்கனின்னு கொடுத்துருக்காங்க டீச்சர்ஸ். அந்த அடிப்படையில் நம்ம டிசிஏ மெட்டீரியல் ரெஃபரன்ஸில் பேஜ் நம்பர் நைன்ட்டி ஒனில் இந்த வினாவுக்கான விடையும் இருக்குது. அடுத்தது பத்தாவது வினா பார்க்கலாம் டீச்சர்ஸ். பத்தாவது வினா சொற்களை ஒழுங்குபடுத்துக அந்த அடிப்படையில் கேட்டிருக்காங்க. இங்கே ஒரு தொடர் கொடுத்துருக்காங்க. அந்த தொடரை சரியான வரிசைப்படி ஒழுங்குபடுத்தணும். இந்த வினாவுக்கான விடையும் நம்ம டிசிஏ மெட்டீரியல் ரெஃபரன்ஸில் பேஜ் நம்பர் தேர்ட்டி ஒன்லேயே இந்த வினாவுக்கான விடையும் வினாவும் இருக்குது டீச்சர்ஸ். சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். வாழை இலைக்கு தமிழர் இடமுண்டு தனித்த பண்பாட்டில். இது வந்து ஒழுங் ஒழுங்குபடுத்தாத சொற்றொடர். இதை ஒழுங்குபடுத்தி சரியான விடையை தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்காங்க. அந்த அடிப்படையில் இந்த வினாவுக்கான விடை பார்த்தீங்கன்னா தமிழர் பண்பாட்டில் வாழை இலைக்கு தனித்த இடம் உண்டு என்பதுதான் சரியான ஆப்ஷன் டீச்சர். ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா சி. இந்த வினாவும் விடையும் பேஜ் நம்பர் தேர்ட்டி ஒனில் இருக்குது பாருங்கள். தமிழர் பண்பாட்டில் வாழை இலைக்கு தனித்த இடம் உண்டு என்பது தொடக்க வரியாகவே இந்த வினாவும் விடையும் இருக்குது டீச்சர்ஸ். சொற்களை ஒழுங்குபடுத்தி அமைக்க ஆப்ஷன் சி என்பது தான் இந்த வினாவுக்கான சரியான வரிசை முறை டீச்சர்ஸ். அடுத்தது பதினோராவது வினா பார்க்கலாம் டீச்சர்ஸ். கீழ்கண்ட தொடர் எதனை குறிக்கிறது அப்படின்னு வினா கேட்டிருக்காங்க. இந்த வினா படிக்கலாம் டீச்சர்ஸ். பொசுக்குகிறது வெயில் அப்படின்னு சொ நம்ம சாதாரணமாக பேச்சு வழக்கில் சொல்கிறோம் இல்லைங்களா, பொசுக்கிறது வெயில் அப்படின்னு சொல்கிறோம். இந்த சொற்களுக்கான சரியான அந்த அல்வழி தொடர் முறையை கேள்வி கேட்டிருக்காங்க. எழுவாய் தொடரா, வினைமுற்று தொடரா, விழி தொடரா, அடுத்தது பெயரெச்ச தொடரான்னு கேட்டிருக்காங்க. சரியான வரிசை முறை அப்படின்னு நம்ம வந்து பார்க்கும்பொழுது இதுக்கான ஆப்ஷன் வினைமுற்று தொடர் என்பது தான் சரியான ஒரு வரிசை முறை டீச்சர்ஸ். ஆப்ஷன் பி என்பது தான் சரி. வினைமுற்று தொடர்னா நம்ம என்னன்றது படிச்சிருப்போம். வினைமுற்றுடன் ஒரு பெயர் தொடர்ந்து வருவது தான் வினைமுற்று. பாடினால் கண்ணகி அப்படின்றது நம்ம வந்து படிச்சிருப்போம். இப்போது ஒரு வினைமுற்று உடன் ஒரு பெயர் தொடர்ந்து வந்ததுனால இது வந்து வினைமுற்று தொடர். அந்த அடிப்படையில் பொசுக்குகிறது என்பது இந்த இடத்துல வினையாக இருக்கிறது. அப்போது பொசுக்கிறது வெயில் என்பது வினைமுற்று தொடர் என்பதற்கான சரியான விளக்கம் நம்ம T C A material ரெஃபரன்ஸில் பேஜ் நம்பர் செவன்ட்டியில் இந்த வினாவும் விடையும் இருக்குது. பாருங்கள் டீச்சர்ஸ். வேறொரு சான்று நம்ம இங்கே கொடுத்துருக்கோம். வினைமுற்று தொடர், எழுவாய் தொடர், வரிசையாக அடுக்கு தொடருக்கெலாம் சான்று இருக்குது. அந்த அடிப்படையில் பாருங்கள், இறங்கினார் முகமது வினைமுற்று தொடருக்கான விடையாக நம்ம வந்து கொடுத்துருக்கோம். பேஜ் நம்பர் சிக்ஸ்டி நைன்லேயே இந்த வினாவுக்கான விளக்கத்தையும் சான்றோடு நம்ம வந்து பார்த்தோம் இல்லையா, பாடினால் கண்ணகி, அந்த அடிப்படையில் விளக்கமும் இடம்பெற்றிருக்கு டீச்சர்ஸ். அடுத்தது பன்னிரெண்டாவது வினா. இந்த வினாவும் இந்த வினாவுக்கான விடை பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இன்டைரக்டாக கேட்டிருக்காங்க. ஆனால் இந்த வினா இந்த வினா அடங்கிய குறிப்புகள் நம்ம T C A material ரெஃபரன்ஸில் இருக்குது டீச்சர்ஸ். பாருங்கள், மயல் உருத்து இந்த சொல்லை அண்டர்லைன் பண்ணியிருக்காங்க, அடிக்கோடிட்டிருக்காங்க. மயல் உறுத்துகின்ற இனிய வாசனையுடன் வா, இந்த தொடரில் கோடிட்ட சொல் எந்த விதிப்படி புணர்ந்துள்ளது அப்படின்னு வினா கேட்டிருக்காங்க. இப்போ மயல் உறுத்த இதை பிரித்து பார்த்தோம்னா மயல் கூட்டல் உருத்து, மயல் உருத்து, இதுதான் வந்து பிரிக்கிற முறை. அப்போ இந்த அமைப்பில் நம்ம வந்து ஒரு சொல்லை பிரிச்சிருக்கோம். இந்த பிரிப்பு முறையில் எந்த புணர்ச்சி அடிப்படையில் இந்த சொற்கள் இணைந்திருக்குன்றதை நம்ம வந்து அடுத்த விதிகளாக நம்ம வந்து பார்க்க போகிறோம். இப்போது கொடுக்கப்பட்ட நான்கு விடைகளில் பாருங்கள், இங்கே புள்ளி எழுத்து இருக்குது, இங்கே வந்து உயிரெழுத்து இருக்குது, மெய் எழுத்து உயிரெழுத்து. அப்போது மெய் எழுத்து உயிரெழுத்து வந்தால் நமக்கு என்ன விதின்றது நமக்கு தெரியும். பாருங்கள், உயிர் வந்திருக்கு, இந்த இடத்துல உயிர் எழுத்து வந்திருக்கு. அப்போது உடல், உடல்னால் மெய்ன்னு நமக்கு தெரியும். அப்போது உடல் மேல் உயிர் வந்து சேர்வது, அதான் அந்த இடத்துல ஒன்றுவதுன்னு கொடுக்குறாங்க. அப்போது இந்த உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பு. அப்போது இல் கூட்டல் உ சேர்ந்து லு ஆனது. அப்போது இங்கே மயல் கூட்டல் உருத்துன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க, பிரிச்சிருக்கோம். அடுத்தது லூ ஆயிருக்கு. அடுத்தது பாருங்கள், மயல் உருத்து. அப்போது சரியான கொஷின் ஆன்சர் வந்துச்சுங்களா? அப்போது மயல் உருத்து என்பது தான் பிரிக்கின்ற விதிப்படி பார்த்தா ஆப்ஷன் பி என்பது தான் சரியான விடை. உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே என்னும் விதிப்படி இது பிரிக்கப்பட்டுள்ளது. சரிங்க டீச்சர்ஸ், இந்த வினா நமக்கு வந்து எங்கே இருக்குன்னா பாரதியாருடைய பாடலில் இந்த வரிகள் இருக்குது. மயல் உறுத்த, அதாவது மயங்கச் செய்ய அப்படின்ற ஒரு வரிகள் இடம்பெற்றிருக்கு. அதிலிருந்து வினா இன்டைரக்டாக கேள்வி கேட்டிருக்காங்க டீச்சர்ஸ். அடுத்தது பதிமூன்றாவது வினா. இந்த வினாவும் விடையும் பார்த்தீங்கன்னா நம்ம டிசிஏ மெட்டீரியல் ரெஃபரன்ஸில் பேஜ் நம்பர் செவன்ட்டி த்ரீலேயே இருக்குது டீச்சர்ஸ். பேஜ் நம்பர் செவன்ட்டி த்ரீல இந்த வினாவும் விடையும் இருக்குது. வினா பாருங்கள். ஓர் இடத்திற்கு வருபவரினுடைய வருகையை உறுதி செய்யும் பொருட்டு வலுவாக கூறும் வலு அமைதியினுடைய பெயர் யாதுன்னு கேள்வி கேட்டிருக்காங்க. இடமா, காலமா, பாலா, திணையா? அதாவது வலு அமைதியில் வரிசைப்படி நான்கு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இட வலு அமைதி, கால வலு அமைதி, பால் வலு அமைதி, திணை வலு அமைதி. அந்த அடிப்படையில் சரியான வரிசை பார்த்தீங்கன்னா கால வலு அமைதி என்பது தான் சரி டீச்சர்ஸ். இந்த வினாவுக்கான விடையும் வினாவும் பார்க்கலாம். நம்ம டிசிஏ மெட்டீரியல் ரெஃபரன்ஸில் எழுபத்தி மூணில் இருக்குது பாருங்கள். கால வலு அமைதி. கால வலு அமைதி பற்றி சொல்லும் பொழுது வருகையின் உறுதித்தன்மை நோக்கி கால வலு அமைதியாக ஏற்றுக்கொள்கிறோம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்போது ஓர் இடத்திற்கு வருபவனுடைய வருகையை உறுதி செய்யும் பொருட்டு குடியரசுத் தலைவர் நாளை தமிழகம் வருகிறார். அப்போ இந்த இடத்துல ஓர் இடத்தை உறுதி செய்வதை பொருட்டு வலுவாக அமைக்கக்கூடிய வலு அமைதி என்னன்னு கேட்டிருக்காங்க. அப்போது கால வலு அமைதி என்பது சரியான விடை டீச்சர்ஸ். நம்ம டிசிஏ மெட்டீரியல் ரெஃபரன்ஸில் பேஜ் நம்பர் செவன்ட்டி த்ரீல இருக்குது டீச்சர்ஸ். அடுத்தது பதினான்காவது வினா, சரியான கூற்றை தேர்ந்தெடுக்கவும் கொடுத்துருக்காங்க. இந்த கூற்று இலக்கியங்கள் கொடுத்துருக்காங்க. பொதுவாக சொற்றொடர்கள் ஒரு இலக்கியத்தையும் ஒரே நடையில் ஒரு கூற்றையும் கொடுத்துருக்காங்க. இந்த சரியான கூற்றை தேர்ந்தெடுக்கவும் சொல்லி கொடுத்துருக்காங்க. முதல் பாருங்கள், நீரற வரியா கரகத்து என்ற அந்த தொடர் புறநானூற்று பாடலடியில் கரகம் என்ற சொல் இடம்பெற்றிருக்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு மேற்கோள் கொடுத்துருக்காங்க. இரண்டாவது, ஐம்பெரும் காப்பியத்தில் மூவேந்தர் காப்பியம் என்று சிறப்பி சிறப்பிக்கக்கூடிய சிலப்பதிகாரத்திலிருந்து வினா கேட்டிருக்காங்க. சிலப்பதிகாரத்தில் மாதவி ஆடிய பதினோரு வகை ஆடல்களில் குடக்கூத்து என்ற ஆடலும் குறிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. இந்த இரண்டு கூற்றுமே சரியா, இல்லை இரண்டு கூற்றுமே தவறா, இல்லை கூற்று ஒன்று சரி, இல்லை கூற்று இரண்டு தவறு அப்படின்ற அடிப்படையில் வினா கேட்டிருக்காங்க. இந்த வினாவுக்கான விடை பார்த்திங்கன்னா கூற்று ஒன்று மற்றும் ரெண்டும் சரி, சரியான வரிசை தான் டீச்சர்ஸ். நம்ம டிசிஏ மெட்டீரியல் ரெஃபரன்ஸில் பேஜ் நம்பர் செவனில் இந்த வினாவும் விடையும் இருக்குது, பார்க்கலாம் டீச்சர்ஸ். பாருங்கள், நீரற வரியா கரகத்து அப்படின்னு சொல்லி இடம்பெற்றிருக்கிறது எந்த இலக்கியம்னா புறநானூற்று பாடலில் கரகம் என்ற சொல் இடம்பெற்றிருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அதற்கு கீழே பாருங்கள், சிலப்பதிகாரத்தில் மாதவி ஆடிய பதினோரு வகை ஆடல்களில் குடக்கூத்து என்ற ஆடலும் இடம்பெற்றிருக்கிறதுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்போது கூற்று ஒன்று கூற்று ரெண்டு இரண்டுமே சரியானது டீச்சர்ஸ். அடுத்த வினா பதினைந்து, பாவலரேறு பெருஞ்சித்திரனாருடைய கனிச்சாறு தொகுதி ஒன் அந்த தொகுப்பிலிருந்து இருவேறு தலைப்பில் உள்ள பாடல்கள் எதுன்னு கேட்டிருக்காங்க. இந்த வினாவும் விடையும் பார்த்தீங்கன்னா நம்ம டிசிஏ மெட்டீரியல் ரெஃபரன்ஸில் பேஜ் நம்பர் ஒன் சிக்ஸ்டி சிக்ஸில் இடம்பெற்றிருக்கு டீச்சர்ஸ். இதுக்கான சரியான விடை பார்த்தீங்கன்னா தமிழ்தாய் வாழ்த்து முந்தூற்றோம் யாண்டும், ஆப்ஷன் டி என்பது சரியான விடை டீச்சர்ஸ். இந்த வினாவும் விடையும் நம்ம டிசிஏ மெட்டீரியல் ரெஃபரன்ஸில் பேஜ் நம்பர் ஒன் சிக்ஸ் சிக்ஸில் இடம்பெற்றிருக்கு. பாருங்கள், ஒன் சிக்ஸ் சிக்ஸ் தொடக்கத்தில் இடம்பெற்றிருக்கு பாருங்கள். கனிச்சாறு என்னும் தொகுதி ஒன்று இந்த பாடல் இருவேறு தலைப்புகளில் இடம்பெற்றிருக்கு. ஒன்று தமிழ்த்தாய் வாழ்த்து, மற்றொன்று முந்தூற்றோம் யாண்டும். அப்போது தமிழ்த்தாய் வாழ்த்து, முந்தூற்றோம் யாண்டும் என்ற சொற்கள் நம்ம டிசிஏ மெட்டீரியல் ரெஃபரன்ஸில் இடம்பெற்றிருக்கு teachers. Page number one six six. சரிங்க, அடுத்த வினா.